அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Sunday vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுமே பார்த்திங்கன்னா லேசான மழை தூறிக்கிட்டே தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே கிளைமேட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக ரொம்ப குளிர்ச்சியாக நல்லா இருந்தது. எந்திரிக்கவே மனசு இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா எந்திரிச்சதே 8:45 ஆயிடுச்சு. எங்கள் பாப்பா நல்லா தூங்கிட்டா. ஆனால் கொஞ்ச நேரம் நின்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முழிப்பு.
ஏய், ரொம்ப நடிக்காத. எப்படி ஒரு நடிப்பு தூங்குற மாதிரி. எந்திரி பாப்பா, லேட் ஆயிருச்சு.
10 மணிக்குனாலும் சரி லைட்டாக வெயில் அடிக்கும் அப்படின்னு பார்த்தோம். 10 மணிக்கும் ஒரு மாதிரி மேகமூட்டமாக தான் இருந்தது. வெயிலே இன்றைக்கி அடிக்கலை. கிளைமேட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது இன்றைக்கி. காலையிலைக்கு சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யலை. பழைய சாதம் இருந்தது. அதோட வத்தல் வறுத்து நேற்று வச்ச குழம்பு இருந்தது. சுட வச்சு காலையில் பொழுத ஒப்பேத்தியாச்சு. சாப்பாடு எதுவுமே இன்றைக்கி காலையில் எதுவுமே செய்யலை. மத்தியானம் பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
அடுத்த வாரம் இதே நிலமை தான். சாப்பிடு. கிழங்கு வந்துருச்சா?
இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கி 4 நாள் ஆச்சு. சரி, இன்றைக்கி தான் அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு.
சரி, எடுத்து சாப்பிடு. கிழங்கு இன்னும் வேகணுமே. வேகாம எடுத்துருச்சா அந்த பிள்ளை? இன்னும் கொஞ்சம் வேகணும்.
சரி, அந்த கிழங்கு வந்து ரொம்ப நேரம் வெந்துமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வேகாமல் இருக்கிற மாதிரியே இருந்தது. சரி, அதை ஒரு என்ன செய்கிறது, நறுக்கின மாதிரியும் இல்லாமல் கையில் மசித்த மாதிரியும் இல்லாமல் எடுத்து விட்டு அதில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சோன்னு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, மிளகாத்தூள், லெமன் ஜூஸு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ட்ராப் விட்டேன் அதில். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கிழங்குடைய சேலட் மாதிரி அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா தான் இருந்தது. வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுல, சாப்பாட்டு பொருளை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இன்றைக்கி அதை தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். காலையில் ஸ்நாக்ஸ் மாதிரி இருந்தது. எல்லாருமே அது வெறும் கிழங்கா அவிச்சு வச்சா யாருமே திங்கலை, வேணான்ட்டாங்க. இந்த மணி செஞ்சேன். அது பார்த்திங்கன்னா உடனே காலி ஆயிடுச்சு.
எப்படி இருக்கு பாப்பா?
லெமன் ஜூஸ் வந்து நிறைய விடக்கூடாது, சும்மா ஒரு 2-3 ட்ராப் மட்டும் விட்டால் போதும்.
சூப்பரா இருக்கா? அரையும் குறையுமா வெந்த கிழங்க ஸ்நாக்ஸ் ஆக்கியாச்சு.
விட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்.
சாலட், கிழங்கு சாலட்.
இப்போ கிழங்கு சாலட் ரெடி ஆயிடுச்சு.
எல்லாம் நறுக்கிட்டியா கவிதா?
வேஸ்ட்டாக போயிருமே கிழங்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எப்படியோ ஒரு வழியாக
பாப்பா, நாளைக்கு ஸ்கூலு பூராத்தையும் எடுத்து வச்சிட்டியா என்ன? என்ன இப்படி பேக்க வேற இப்படி போட்டு வச்சிருக்க என்ன?
நல்லா செஞ்சாச்சு.
என்ன இப்படி பேக்க இப்படி போட்டு வச்சிருக்க?
வேஸ்ட் ஆகாமல் காலி பண்ணிட்டோம் கிழங்க.
ப்ராஜெக்ட் செஞ்சுட்டியா என்ன?
இல்லத்தா.
இல்ல தானே? எப்ப செய்ய போற? போனா மிஸ் அடிக்க மாட்டாங்களா நாளைக்கு?
சூப்பராக இருக்கான்.
அடிப்பாங்கத்தா.
ரொம்ப தைரியம் தான் உனக்கு. அதுதே இப்போ முக்கியம். என்ன பாப்பா, நான் என்ன பாப்பா உன்னைய சொன்னேன், காதுலயே வாங்க மாட்டேங்கிற.
சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி சமையல் வேலையை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு கவிதா தான் பாவம் எல்லா வேலையுமே செஞ்சான்.
அமர்த்தி விடு டிவிய.
நானும் கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணுற வேலை இருந்தது. சரி க்ளீன் பண்ணிடுவோன்ட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
போதும் பாப்பா, கொண்டு வா. உதறினது போதும், கொண்டு வா. Very good. எந்த வேலை உருப்படியாக செய்கிறியோ இல்லையோ, இந்த வேலையை கரெக்டாக செய்கிற பாப்பா. சரி போதும்.
எனக்கு கூட மாடா பாப்பா ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தா. இவன் என்ன வேலை செய்கிறான்னு நீங்களே பாருங்கள்.
தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஆனால் எந்த வேலை செஞ்சாலும் நல்லா ஒரு க்ளீனாக செய்யணும் அப்படின்னு இந்த பழக்கம் அவளுக்கு இருக்குது.
மீல் மேக்கர் செஞ்சு போறியா? என்ன அது டேஸ்ட் பார்க்கவா? தின்னு டேஸ்ட் பாரு எப்படி இருக்குன்னு.
ஆகலாம்.
இப்படி சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஹெல்தியா எனக்கு எந்த பிரச்சனையுமே இருந்ததே இல்லை. உப்பு பத்தலை, உரப்பு இல்லை, புளிப்பு இல்லை, மூணுமே அம்மாவை சேர்க்க சொல்லுங்க பாப்பா.
ஓகே, இப்போ மெடிக்கலாக தான் கொண்டு வரணும். அதாவது நான் இதெல்லாம் நிறைய சாப்பிட்றேன், எனக்கு ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிறாங்க.
கவிதா அதுக்குள்ளே மதிய சாப்பாடு ரெடி பண்ணிட்டா.
சரிக்கா.
இந்தா,
தேங்காய் பால் சாதம் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தோம். தேங்காய் பால் ஆட்டி பால் எடுத்து அதில் செய்கிறது தேங்காய் பால் சாதம். நல்லா பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக செம்மையாக வந்திருந்தது. இதுக்கு பார்த்திங்கன்னா சோயா 65 காளான் கிரேவி தான் செஞ்சுருந்தோம். இந்த சோயா 65 வந்து பொரிக்கையிலே பார்த்திங்கன்னா பாதி காலியாக போச்சு. டேஸ்ட்டு பார்க்குறேன் டேஸ்ட்டு பார்க்குறேன்னே பாதியை காலி பண்ணிட்டாங்க.
சரி, இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, எல்லாருமே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாத்துக்குமே நான் தான் வச்சு கொடுத்தேன். தேங்காய் பால் சாதம், காளான் கிரேவி, ஆனியன் ரைத்தா, சோயா 65. எனக்கு வந்து சோயா 65 வந்து அவ்வளோவா பிடிக்காது. இன்றைக்கி சூப்பரான சண்டே லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. எங்களுடைய வீட்டில் இன்றைக்கி சண்டே லஞ்சு தான். சரி, எல்லாருமே சாப்பிட உட்காந்து சாப்பிட்டோம். இதுதான் உட்காந்து 7 மணி நேரமாக எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் இந்த பிள்ளை தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, இந்த சிவனியா. சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு செத்த நேரம் படுப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வாழைப்பூ வேறு வாங்கி வச்சுருந்தேன். சரி, அந்த வாழைப்பூவை வந்து இன்றைக்கி ஆஞ்சு வச்சோம்னா காலையிலக்கு கொஞ்சம் சமையலுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படின்றதுக்காண்டி எடுத்து அந்த வாழைப்பூவை இன்றைக்கி ஆஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தேன். அதை ஆஞ்சிக்கிட்டு இருக்கையிலேயே பார்த்தீங்கன்னா தூக்கம் அப்படி ஒரு தூக்கம் வந்துருச்சு. எல்லாருமே அப்படி அப்படியே சாஞ்சிட்டோம். சாஞ்சிட்டு நான் நல்லா தூங்கிட்டோம், நாங்கள் தூங்கிட்டோம். இந்த சிவனியா தான் தூங்கவே இல்லை. வாழைப்பூ ஆயிரேன்னு அது பாட்டுக்கு உட்காந்து ஆஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
நனைவோமா?
சரின்னு ஒரு 3:30 மணி 4 மணியை போல் பார்த்தா வெளியே நல்ல சத்தம். என்னன்னு கதவை திறந்து பார்த்தா மழை, சரியான மழை.
இந்த சேர்லாம் அங்கிட்டு நகட்டி போடு, முன்னால இழுத்து போடு. சேர்லாம் கொஞ்சம் முன்னால இழுத்து போடு இப்படி.
இன்றைக்கி நல்ல ஒரு மழை பார்த்துக்கோங்க. சிவனியா தூங்கவே இல்லை, நாங்கள் எப்படியோ தூங்கிட்டோம். வெளியே பார்த்தா அப்படி ஒரு மழை.
நல்லா ரெண்டு நல்லி எலும்பு வச்சுக்கிட்டு பாரு.
நனையலாம்னு ஒரு ஆசை இருந்தது. எப்பயுமே மழை வந்தால் நனைவோம், நல்லா ஆட்டம் போடுவோம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு ஒன்றும் சரியில்லாதனால தண்ணியில் இன்றைக்கி போகலை. சரி, பாப்பா இயற்கையிலேயே குளிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், குளிக்க ஊற்ற நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
போதும், ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் விளையாண்டுட்டு வந்துடணும் உள்ள.
சரி, அதுக்கும் சரியான நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு செத்த விட ஒரு 10 நிமிஷம் மட்டும் அந்த பிள்ளைய அதை மழையில் விளையாட விட்டுட்டு அதையும் குளிக்க ஊற்றிட்டோம்.
என்ன, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகலாம்.
ஆட்டத்தை பார்த்தீங்களா எப்படி ஒரு ஆட்டம்னு?
ஏமா ஐ பாப்பா எடுத்து வைப்போம்.
நல்ல ஒரு ஆட்டம்.
சரிங்க.
சரிங்க தவா.
எங்கள் ஊரில் நல்ல மழை. நீங்கள் உங்கள் உங்கள் ஊர்களில் இன்றைக்கி நல்ல மழை பெஞ்சிச்சா இல்லை மழையே பெய்யலையா, கிளைமேட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நாளைக்கு செய்கிறதுக்கு இன்னைக்கே ஆஞ்சி வச்சுக்கிடுவோம்.
எங்களுக்கு இன்றைக்கி முழுக்கவே பார்த்தீங்கன்னா கிளைமேட் நல்லா கூலிங்காக தான் இருந்தது. சில்லுன்னு
வாழைப்பூ எப்பயுமே வாழைப்பூ வாங்கிடுவோம்.
சூப்பராக இருந்தது இன்றைக்கி கிளைமேட்டு.
வாரத்தில் 2 நாள் வாழைப்பூ வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே பிரியமாக சாப்பிடுவாங்க.
வெயிலே இன்றைக்கி தெரியலை, அப்படி ஒரு கிளைமேட்டாக தான் இன்றைக்கி இருந்தது.
அதனால் வாழைப்பூ வாங்கிடுவோம்.
சரி, தூங்கி எழுந்திரிச்சனால இப்போனாலும் வாழைப்பூ ஆய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழைப்பூவை ஆஞ்சிக்கிட்டு இருந்தேன்.
முத நாள் ஆஞ்சி எடுத்து வச்சா தானே காலையில் வைக்க முடியும். அதனால்
அம்மா பேக் எடுத்துட்டு வா. ஹேண்ட்பேக் சைடில் இந்த இது மாதிரி இருக்கும், செல்லோ டேப் இருக்கும், எடுத்துட்டு வா. கலர் செல்லோ டேப்.
வீட்டை பாருங்க எப்படி கிடக்குன்னு.
நல்ல பழக்கம் தான். ஆனா சோப்பு ஷேரிங் பண்ண ஜெர்ம்ஸும் ஷேர் ஆகக்கூடும். அதனால இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனால் அங்கீகரிக்கப்பட்ட டெட்டால் ஹேண்ட் வாஷ்.
10 நாளாக சுற்றுப்பயணத்தில் திரிஞ்சிட்டு இந்த பிள்ளை இன்னைக்கு 6 மணிக்கு ப்ராஜெக்ட் செய்ய தூக்கியிருக்கு.
நம் கைகளால தெளிப்பதும் சாதாரண சோப்பை விட 10 மடங்கு சிறந்த பாதுகாப்பு. வேற மாதம் முழுவதும் பாதுகாப்பு வெறும் 30 ரூபாய்க்கு.
இதெல்லாம் என்ன செய்கிறது? நான் வஞ்சா மட்டும் ஏன் குழந்தைய வையிறீங்கன்னு கேட்குறீங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாம் செஞ்சால் அந்த குழந்தைய என்ன பண்ணலாம்?
கண்ணு தெரியுமா தெரியாதா? டிவி ஸ்டாண்ட் மேல பாரு.
இந்த சிவனியா 10 நாளாக வீட்டில் சும்மா இருந்துட்டு.